அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நம்ம ஊர் யங்ஸ்டர்ஸ்க்கு, காலேஜு ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு. அது என்னென்னா, இன்றைக்கி வந்து போதைப்பொருள் கைதுகள்லாம் வந்திருக்கு இல்லையா? அதை பற்றி நான் பார்த்தப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தண்ணி அடிச்சுட்டு சுற்றுறது, இல்லை போதைப்பொருள் எடுத்துக்கிறது, இதுலலாம் என்ன ஒரு சந்தோஷம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இப்போ நான் வந்து தண்ணி சிகரெட் எதுவுமே பண்ணுறது பயன்படுத்துறது கிடையாது. எனக்கு இப்போ ரெண்டு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சேன்னா எனக்கு பத்து பிரச்சனை இருக்கும். பத்து பிரச்சனையும் எனக்கு தீர்க்கவும் தெரியாது, அப்படியே கிடக்கும். கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கும். உலகத்திலேயே வந்து சிறந்த அருமையான போதை எது தெரியுமா? அன்பாக இருக்கிறது, காதலிக்கிறது. இல்லை நான் எனக்கு வந்து இந்த சப்ஜெக்ட்னா ஏன் இப்படி பிடிக்குதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை என்னோட ராசி நட்சத்திரமாக கூட இருக்கலாம். காதல் மாதிரி ஒரு போதை உலகத்திலே கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சிட்டா அப்படி நிம்மதியாக இருக்கும். அது வந்து ஒரு சோறு பண்ணி ரசம் வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு காதலிக்கிறதுக்கு பெரிய காசெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. நம்ம வந்து கிஃப்ட்டு கொடுக்கணும், அதை கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தாலே போதுன்ற. நம்ம வந்து க ஒரு பயப்பட தேவையில்லை. எப்படி சொல்கிறது, பயப்பட தேவையில்லை. ஒரு சண்டை சச்சரவு வந்தால் கூட அந்த அன்பு வளருமே தவிர குறையாது. அதுதான் வந்து காதலோட அடிப்படை. காசெல்லாம் தேவை கிடையாது. எனக்கு இந்த கிஃப்ட் வாங்கி கொடுத்தா தான் காதல் அப்படிலாம் கிடையாது. அப்படி கொடுத்து கொடுத்து நம்ம பழக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மாற்றவும் முடியாது. அப்புறம் காஸ்ட்லியான கிஃப்டாக கொடுக்கறதுக்கு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது. கிஃப்ட்டு கொடுத்தா கொடுத்தா தான் காதல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையிலே நான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள், அதனால நான் சொல்கிறேன். கிஃப்ட்டு கொடுத்து தான் லவ் பண்ணணும். அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி கிஃப்ட்டு கொடுக்கறதுங்கிறது நம்ம ஊரில் அந்த காலத்தில் இருக்குது. அது வந்து காதலிக்கு வந்து காதலன் கிஃப்ட்டு கொடுப்பான். அதுக்கு பேர் வந்து கையுறை. அது பேரெல்லாம் பாருங்கள், இப்போதைக்கு இந்த பேரெல்லாம் சொல்லக்கூட நல்லா இல்லை. அந்த மாதிரி கொடுப்பாங்க, கு கொடுக்குறது இருக்குது. ஆனால் அது கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அது கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரே வீட்டில் தானே இருக்கோம். வேறு வீட்டிலன்னா நம்ம வந்து அதாவது காதலிக்க கல்யாணம் பண்ண வைக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து அந்த வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க பசங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் தேவை கிடையாது. ஒரு அம்மா அப்பா ஆனதுக்கப்புறம் பிள்ளைங்களை கவனிப்பாங்க. ஆனால் அந்த காதல் வந்து அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் காதல் கூடுமே தவிர குறையக்கூடாது. குறைஞ்சதுன்னா அதுக்கு பேர் காதல் இல்லை, சரிங்களா? அது வெறுமனே ஒரு ஜோடனை, அது வந்து ஒரு பொய், அவ்வளோதான். இப்போ பாரதிதாசன் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. அதாவது கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் சிறு கடுகாம். இவ்வளோ பெரிய மலை வந்து கடுகு மாதிரி தெரியுமாமா. அதாவது அந்த மாதிரி ஒரு கடைக்கண் பார்வைன்னா இந்த மாதிரி ஓரத்தில் பாரு, ஓரக்கண்ணுன்னு சொல்லலாம், இப்படி பார்க்கறது. இந்த இப்படி மாதிரி ஓரக்கண்ணால் பார்த்து இப்படி சைகை பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு ஏதோ பிடிச்சி, அதாவது லவ் பண்ணுற பசங்க நல்லா தெரியும். சாதாரண பார்க்குறதுக்கும் அப்படி லவ் பண்ணுற பொண்ணோட கண் பார்வை வித்தியாசம் தெரியும் அவங்களுக்கு. அது கூட தெரியாமல ஒரு அடல்ட்டாக இருப்பான், ஒரு டீனேஜ் பையனாக இருப்பான். அந்த மாதிரி ஒரு பார்வையை பார்த்தா அப்படி உற்சாகம் வருமா. அதுதான் அந்த உடம்புல வந்து அது என்ன சொல்கிறது, ரசாயன மாற்றம் அப்படியே வேகமாக நடக்கும்.
ஒ- ஒரு வேகமா அந்த ஃபீலிங் வரும். வேகமானா, அந்த பொண்ணு சொல்லிடுச்சுங்கிறதுக்காக அவன் எத வேணா செய்வான். அது- அதுதான் அந்த இது என்ன சொ- சென்ஸ் சயின்டிஃபிக்கா ஏதாவது பேர் இருக்கும் அதுக்கு. அ ஏதாவது கிரஷ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அட்ரினல் கிரஷ் அதெல்லாம். அது மாதிரி மாமலையும் சின்ன கடுகு மாதிரி தெரியுமாம். ஆனா, அது மாதிரி இருக்கிற ஒரு க- ஒரு பொண்ணும் பையனும் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா, அந்த வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் பாருங்க. என்ன ஏதாவது சண்டை வருமா? அடிதடி நடக்குமா? நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ, நான் எங்க அப்பா இப்படி அடிக்க போனாருன்னு வச்சுக்கோங்க, நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். எங்க அப்பா சொல்லுவாரு, "நான் எப்ப அடிக்க போனாலும் அந்த பிள்ளை சிரிச்சு என்ன வந்து அடிக்க விடாம பண்ணுது" அப்படின்னுவாரு. அ- அந்த நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் எங்க அப்பாவ பார்த்து. அது அது வந்து அன்பு சரிங்களா? காதல் வந்து ஒருத்தர தாக்காது, ஒருத்தர வந்து க- கடுமையா நடந்துக்காது. ஓகே புரியுதா? அந்த அன்பு வந்து பயங்கர போத. கடைசி காலத்தில எத்தனையோ பேர் பார்த்தீங்களா, ஒரே நாள்ல கூட இறந்து போறாங்க. வ- வயசாகி ஒரு எழுபது, எண்பது இறந்து போறாங்க. எப்படி இருக்கும் அந்த ஃபீல்? கடைசி காலத்தில கையெல்லாம் தோல் சுருங்கின காலத்தில கூட கைய பிடிச்சு நடப்பாங்க. இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா, இந்த நீயா நானால பார்க்குறேன். காசு ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போகவே இஷ்டம் இல்லையாம். வீட்டுக்கு போகவே பிடிக்கலன்றான். அவன் எப்படி இவன் பொண்டாட்டிய லவ் பண்ணுவான்? இப்போ நம்ம யோசித்து பாருங்க. நாம லவ் பண்றப்போ பொண்ணுக்கு வந்து அ கிஃப்ட் வாங்கி குடுக்கணும். சரி இப்ப வேலைக்கு போற பொண்ணுங்க பையனுக்கும் கிஃப்ட் குடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம அம்மா, அப்பா எப்படிப்பட்ட ஆளுங்க பாருங்க. பத்து லட்சம், இருபது லட்சம் செலவு பண்ணி, "டேய் தங்கமே, செல்லமே இந்த பொண்ண லவ் பண்றான்னு" கல்யாணம் பண்ணி வச்சா கல்யாணம் பண்ணி வச்சா லைசென்ஸ் வாங்கிட்டான். ஓகே. அந்த பொண்ணு ஓகே அப்படின்னு சொல்லி தான் தாலி கட்டுறான் கட்டுறாங்க. இவன் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போய் லவ் பண்ண மாட்டேன்றானாம். எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கல. எனக்கு ரொம்ப சகி கடுப்பா இருக்கு அப்படின்றான். ஆனா அவ்ளோ செலவு பண்ணி உங்க அம்மா, அப்பா வந்து ஏதோ ஒரு சட்டையே வாங்குறோம். ஆயிரம் ரூபா அப்படிங்கிறது. சட்டை ஆயிரம் ரூபா ஏன் து- இத ஏன் போடாம இருக்க அப்படிங்கிறது. ஆனா இருபது, முப்பது லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சா, அவனுக்கு லவ் பண்ண கஷ்டமா இருக்குதாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கல. ஆஃபீஸ்லயே பத்து மணி வரைக்கும் இருப்பேன். நான் உண்மையிலேயே யோசித்து பாருங்க. நான் இப்ப நான்லாம் வந்து ஒரு ஆணா இருந்தேன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்ப நான் கழுத மாதிரின்னு கூட யோசித்துக்கோங்க. நான் எக்ஸாம்பிள் என்ன தான் சொல்வேன். இப்போ நான் வந்து ஒரு ஆணா இருக்கேன்னு வச்சுக்கோங்க. வீட்ல ஒரு அன்பான மனைவி இருக்குன்னா, ஆஃபீஸ் முடிச்சு முடிஞ்சோனே சிட்டா பறந்து போவோம். எங்க ஊர்ல அப்படிதான் சொல்லுவாங்க. சிட்டாட்டம் ப- சிட்டுக்குருவி மாதிரி பறந்து வீட்டுக்கு போயிருவோம். பார்க்கணும், பேசணும், சேர்ந்து டீ குடிக்கலாம், டிவி பார்க்கலாம், விளையாடலாம். இப்படி பேசுறதுல எவ்வளோ சந்தோஷம் இருக்கு. காசே செலவு பண்ணாம அன்பு செய்றதுல, அ காசே செலவு பண்ணாம அன்பு செய்றதுனா எனக்கு ரொம்ப அதுதான் சரின்னு நெனைக்கிறேன். ஏன்னா வந்து யார் வேணா பொருள வாங்கலாம் கடைக்கு போய். ஐயோயோ! எவ்வளோ ஷாப்பிங் இருக்கு தெரியுமா? பயங்கர ஷாப்பிங். அவ்வளோ ஷாப்பிங் பண்ணலாம். ஆனா வந்து காசே செலவு இல்லாம அன்பு செய்றது தான் வந்து ம் நல்ல ஒரு டெக்னிக்ன்னு நான் நெனைக்கிறேன். Technique okay. நீ இப்ப எல்லா கல்- கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் செலவாகும். கல்யாணத்துக்கு அப்புறம் செலவு பண்ண தேவையில்ல. அப்புறம் என்ன பிள்ளைங்கள் பிள்ளைங்களுக்கு தான் காசே பத்த மாட்டேங்குது. எவ்வளோ செலவு பண்ணாலும் பிள்ளைங்களுக்கு பத்த மாட்டேங்குது. எங்க அம்மா, அப்பா வந்து காசு வாங்கி குடுக்க முடியாம கஷ்டப்பட்ட மாரி நானும் கஷ்டப்படுறேன்.
அதாவது பிள்ளைங்களுக்கு எப்பவுமே செலவு பண்ணா நம்மளுக்கு நிறைவே வராது. ஆனா கணவன் மனைவிக்குள்ள பாசமா இருக்கிறதுக்கு காசு தேவையில்ல. சரியா? ஆனா வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணை அமையணும். அதனால யங்ஸ்டர்ஸ் சொல்றேன். இந்த ஏன் இத நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, பெண்கள் விஷயத்துல தவறா நடந்துக்க கூடாது. அது அந்த பொண்ணு உங்களுக்கு பிடி அந்த பொண்ண அந்த பொண்ணு உங்கள விரும்பலைன்னா, அது அடுத்தவன் பொண்டாட்டி. சரியா? அ அதோட நிறுத்திக்கணும். அவ்வளோதான். அந்த பொண்ணு எவனோ கல்யாணம் பண்றதுக்காக அது வெயிட்டிங்ல இருக்கு. நீங்க உங்களோட வாழ்க்கை துணை உங்களுக்குன்னு கடவுள் ஒரு பொண்ண கண்டிப்பா உருவாக்கியிருப்பாரு. அந்த பொண்ண கண்டுபிடிக்கணும். அந்த பொண்ண கல்யாணம் பண்ணுங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்புறம் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு கு குடுகுடுன்னு ஓடுவீங்க. ரொம்ப வாழ்க்கை நல்லா ரொம்ப சிம்பிள். வாழ்க்கை ரொம்ப சிம்பிள். ஏன் நம்ம இவ்வளோ க காம்ப்ளிகேட்டட் ஆக்கிக்கிறோம்னு எனக்கு தெரியல. வாழ்க்கை ரொம்ப சிம்பிளா இருக்கும். இப்ப ப எத்தன எத்தன அதாவது அ இதையும் சேர்த்து சொல்லிடுறேனே, ஏழு நிமிஷம் தான் ஆகுது. அ ஆஸ்திரேலியா கலாச்சாரத்த பொறுத்தவரை இது வந்து ஒரு பறவை கலாச்சாரம் மாதிரி. பறவை எப்படின்னா, அ ஒரு இப்போ நம்ம அம்மா, அப்பா இருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு நாலு பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுங்க கொஞ்சம் பெ அவங்கள வந்து படிக்க வைப்பாங்க. நல்ல சாப்பாடு குடுப்பாங்க. நல்ல ஒரு டான்ஸு, பாட்டு அது இதுன்னு கத்துக் குடுக்குறாங்க. வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்த கத்துக் குடுத்துருவாங்க. அவன படிக்க வச்சுருவாங்க. பதினெட்டு வயசோ, இருபது, இருபத்தஞ்சு வயசோ அவனுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட செலவெல்லாம் பண்ணிருவாங்க. அதாவது பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வெளியில போயிட்டாலும், ஆ அவனுக்கு தேவையான ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸ் எல்லாம் அம்மா, அப்பா குடுப்பாங்க. சும்மாலாம் விட்டுற மாட்டாங்க. நம்ம ஹாஸ்டல்ல தங்குறோம் இல்லையா? நம்ம நம்ம நாட்ல. அதுபோல அவங்க குடுப்பாங்க. ஆனா வந்து பறவை கலாச்சாரம்னு எப்படி நான் சொல்றேன்னா, அவனே தான் வாழ்க்கை துணைய தேடிக்கணும். அதனால தான் அந்த பசங்களுக்கு வந்து நல்ல பேச்சு திறமை இருக்கணும். இப்ப என்ன மாதிரி அ பேச்சு திறமையா இருக்கிற பசங்க, பொண்ணுங்க, பசங்க தான் கமிட் ஆக முடியும். நம்ம வாய மூடிக்கிட்டு வெட்கப்பட்டுக்கிட்டே இருந்தோம், ஸோ ஷையா இருந்தோம்னா, நமக்கு பொண்ணும் கிடைக்காது, மாப்பிள்ளையும் கிடைக்காது. சரிங்களா? அதனால இப்ப சின்ன வயசுல இருந்தே பேச்சு திறமையா இருக்கணும். நல்ல ஒரு எமோஷனல் நாலேட்ஜ் இருக்கணும் இந்த ஊர் பசங்களுக்கு. நம்ம வந்து அரேஞ்ச்டு மேரேஜ் பண்ற மாரி இங்க ஒண்ணுமே கிடையாது. அதாவது இங்க வந்து அதாவது நான் அந்த நாட்டு கலாச்சாரத்த சொல்றேன். அவனே படிக்க வச்சுருவாங்க. அவனே வேல தேடிக்கணும். No recommendation. சரிங்களா? அம்மா, அப்பா வேல வாங்கி தர முடியாது. அவனே வேலைக்கு போணும். அவனே ல லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுத்துக்கணும். அதில வந்து லிவிங் டுகெதர் இருக்கு. அதில் ஃபெயிலியர் ஆச்சுனாலும் அவன் அவன் மறுபடியும் ஒரு பொண்ண தேடிக்கணும். அவன் எத்தன அ கஷ்டப்பட்டாவது ஒரு கல்யாணத்த அவனே அவன் திறமைக்கு அவன் கல்யாணம் பண்ணி ஆகணும். சரிங்களா? அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சு வீடு வாங்கணும். இங்க வந்து கூட்டு குடும்பம் கிடையாது. அம்மா, அப்பா தனியா இருப்பாங்க. எல் அந்தந்த பிள்ளைங்களும் அவங்கவங்க போயிடுவாங்க. இப்ப நம்ம ஊர்ல வந்து ஒரே அ மக்கள் தொகை ஜாஸ்தியா இருக்கனால, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடு கட்ட முடியாது. காஸ்ட்லி நம்ம ஊர்ல வீடு, இடமெல்லாம். இங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து லோன் போட்டு வீடு வாங்குவாங்க. அந்த வீடு அவங்களுக்கு புடிச்ச மாரி இருக்கும். அவங்களுக்கு புடிச்ச மாரி எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அவங்களோட பிள்ளைங்களுக்கு எல்லாமே பண்ணுவாங்க.
சில நேரங்களில் வந்து தாத்தா பாட்டி வந்து தங்குவாங்க, ப போவாங்க, வருவாங்க. சரிங்களா? இது இது வந்து ஏறக்குறைய இது வந்து ஒரு பறவையோட கலாச்சாரம் மாதிரி. அதுவே ஒரு குருவி வந்து அம்மா அப்பா கூட்டுக்குள்ளேயே போய் முட்டை போட்டுக்கிட்டு இருக்காது. சரிதானா? அது தானே கூடு கட்டும், தானே முட்டை போடும், தானே குஞ்சு பொரிக்கும், தானே சாப் அதே தான் ஆஸ்திரேலியா. இந்தியா வந்து வேறு மாதிரி இருக்குது. இந்தியாவில் எப்படி சொல்கிறது, கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. இப்போ வந்து அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குடிசையில் இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. தனித்தனி குடிசை தான் இருந்திருக்கும். அது வீடுகள் பெருசு பெரிய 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 வீடுகளாக கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் அங்கே குடியிருக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. குடிசைன்னா ஒரு சின்னதாக தானே இருக்கும். குடிசையில் எத்தனை கூ கூட்டு குடும்பம் இருந்திருக்க முடியும்? ஒரு காலத்தில் த தனித்தனி குடும்பம் தான் இருந்திருக்க முடியும். அம்மா அப்பா பிள்ளைங்க மட்டும்தான் இருந்திருப்பாங்க. என்னோட க கணிப்பு நான் சொல்கிறேன். அது வீட் அது பக்கத்து பக்கத்தில் எல்லாமே இருந்திருக்கும். ஒரு ப்ரைவசிக்காக தனித்தனி குடிசை இருந்திருக்கும். கூட்டு குடும்பங்கள் வந்து நல்ல கட்டிடங்கள் வந்து தரமாகவும் பெருசு பெரிய பெரிய வீடுகள் கட்டுற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கூட்டு குடும்பம் வந்திருக்கும். சரிங்களா? இப்போ குடிசையில் இருந்த காலத்தில் எப்படி கூட்டு குடும்பம் இருக்க முடியும்? ஒரு பெரிய குடிசைன்னு கூட யோசித்து பாருங்க. பெரிய குடிசைன்னா கூட அதில் கூட்டு குடும்பம் இருக்க முடியாது. எப் அது அதை விட வீடுகளோட அமைப்புகள் மாறுறப்ப தான் கூட்டு குடும்பம் வந்திருக்கும். ஆனால் இப்போல்லாம் எனக்கு அதெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. கூட்டு குடும்பத்து மேலே எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு மனுஷன் வந்து எமோஷ்னலாக எமோஷ்னலாக வளர்கிறதுக்கே ஒரு தனிமை தேவைப்படுது. இப்போ நான் வந்து எத்தனை பத்து வருஷமாக அந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கேன்னா, நான் தனியாக இருக்கிறப்போ நான் என்னோட ஸ்ட்ரென்த் என்ன, என்னோட வீக்னஸ் என்ன, நான் எது எனக்கு தெரியுது, எதெல்லாம் நான் யோசிக்கிறேன், அதெல்லாம் வந்து பத்து பேர் இருக்கிறப்போ நம்மளால் யோசிக்கவே முடியாது. கேமிய கேமிய கேமியன்னு எப்போவுமே பிஸியாக இருப்பாங்க. ஒரு மனுஷனோட திறமை என்னென்னு அவனுக்கு கொஞ்சமாவது ஒரு ஒரு தனி தனிமையும் ஸ்பேஸும் கொடுத்தா மட்டும்தான் அவன் வந்து வளர முடியும். நம்ம செடியெல்லாம் மொத்தமாக ஒரு இடத்துக்கு நட்டு நட்டு வைக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு கேப் கேப் ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இடையில இவ்வளோ கேப் விடணும்னா அவ்வளோ கேப் விடணும். அப்போ தான் அது நல்லா வளரும். அதே போல் தான் மனுஷனுக்கு ஒரு கூட்டு குடும்பம் தனி குடித்தனத்தினால இது பிரச்சனை அது பிரச்சனை அப்படிங்கிறது நம்மளுடைய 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 அறியாமை. ஒரு காலத்தில் தனி குடித்தனம், அப்புறம் கூட்டு குடித்தனம், இப்போ தனி குடித்தனம். இருந்தால் சேர்ந்துருக்கலாம், பிடிச்சா சேர்ந்துருக்கலாம், பிடிக்காட்டி போய்கிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். இதுதான் சிறந்தது, கூட்டு குடும்பம் தான் சிறந்ததுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து எனக்கு தெரியும். இப்போ வந்து நான் நாங்கள் நான் எங்கள் அம்மா அப்பா கூட நாங்கள் மூணு பேர். உண்மையை சொல்லிடுவேன் போல இருக்கே. பக்கத்து வீட்டில் தான் எங்கள் அப்பாவோட அண்ணன் இருந்தார். எங்கள் அப்பாவோட அண்ணன் தனி குடித்தனம். எங்கள் அப்பாவோட அண்ணன், எங்கள் அப்பாவோட அண்ணனோட ஒய்ஃபு, அவங்க ரெண்டு பேர் யார் எனக்கு? பெரியப்பா பெரியம்மா. இந்த ரெண்டு பேர்கிட்டையும் என்னோட பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பேசலை. அவங்க என்கிட்ட பேசினதே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் இப்போ உயிரோடையும் இல்லை. எங்கள் அப்பா அம்மாவும் உயிரோட இல்லை, அவங்க அந்த பெரியப்பா பெரியம்மாவும் உயிரோட இல்லை. இது எப்படி வந்து கூட்டு குடித்தனத்தில் இவங்கெல்லாம் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? பக்கத்து வீடு செவுரு, ரெண்டு செவுரு. இந்த இந்த வீடு நான் இது இது எங்கள் வீடுனா அடுத்த வீடு.
ஏன் இப்ப கூட்டு குடும்பம் சிறந்தது அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய அ சிந்தனைக்கும், குணத்துக்கும் வந்து ஒத்து போகாது. ஒரு ஸ் தனித்தனியா கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி இருந்துச்சுன்னா, அது வந்து நல்ல ஸ் நல்லா இருக்குன்னு சொல்றேன் நான். இப்போ வந்து சின் இந்த பசங்க வந்து ஃபோன் யூஸ் பண்றாங்க, லவ் பண்றாங்க, அப்படி போறாங்க. அத வந்து அ கூட்டு குடும்பத்தினால சரி பண்ண முடியாது. கூட்டு குடும்பத்தினால சரி பண்ண முடியும்னு சிலர் சொல்லுவாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம பிள்ளைங்ககிட்ட அன்பா இருந்தாலே அந்த பிரச்சனைலாம் வராது. நம்ம அன் அன் நம்ம அன்பா இல்லாம போற நேரத்துல தான் அந்த பிள்ளைங்க வந்து, இதில வந்து இந்த இந்த சோஷியல் மீடியாலாம் போயிட்டு, அதில பேசிட்டு, அதில பேசி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஏன்னா நம்ம அன்பா இல்ல. அதான் காரணம். குடும்பங்கள் வந்து பெரிய குடும்பமா இருந்துச்சுன்னா தொல்ல தான் வரும். என்ன எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒருத்தர் நல்லா திறமைசாலியா இருப்பாங்க. ஒருத்தர் என்ன மாரி சாதாரணமா இருப்பாங்க. உடல் வலிமை இருக்கும். சிலர் அழகா இருப்பாங்க. சிலர் வந்து என்ன மாரி சுமாரா இருப்பாங்க. அப்ப வந்து கம்பேரிசன் ஒவ்வொருத்தரையும் நம்ம பார்த்து பார்த்து நம்மளுக்கு நம்ம ஒரு இயல்பான ஒரு மனுஷனா சிந்திக்கிறதுக்கே நமக்கு நேரம் கிடைக்காது. நம்மளுடைய உயர்வு மனப்பான்மையும், தாழ்வு மனப்பான்மையும் அங்க வந்து போட்டி போட்டுக்கிட்டே கிடக்கும். பெரிய கூட்டத்துக்குள்ள இருந்தோம்னா. கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு இருக்கிறது தான் நல்லது. சரிங்களா? அப்ப எதுக்கு இத சொல்லிட்டு இருந்தேன்? ஆ காதல். காதல் மாதிரி ஒரு போதை உலகத்திலேயே கிடையாது. இப்ப நீங்க வந்து அ சிலர் வந்து புக்ஸ் படிப்பாங்க. தினமும் புக்ஸ் படிப்பாங்க. பட் அது அது வந்து தனிப்பட்ட விஷயம். அது எக்ஸ்பிரஸ் பண்ண போறதில்ல. ஆனா வந்து நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றது? ஒரு ஒருதலை காதல் கூட அழகா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஒருதலை காதல அது வந்து ஒருதலை காதல் வந்து கொஞ்சம் டைம் வேஸ்ட்டு தான். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருதலை காதல்னு வச்சுக்கோங்க. ஒரு கேர்ள் வந்து ஒரு பொண்ணு மாதிரி ஆகுற ஒரு மென்டாலிட்டி, ஒரு மன வளர்ச்சி குடுக்கும். பையனுக்கும் அதே போல தான். பாயில இருந்தா ஒரு மேன் மாதிரி ஆவான். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருதலை காதல்ங்கிறது, அ ஒரு ஒன்று, ரெண்டு நாளைக்கு வேணா ஓகே. அ ஒருதலை காதல் அப்படியே டெவலப் ஆச்சு, அ அதாவது கன்டின்யூ ஆகிட்டே இருந்ததுன்னா, அது வந்து நெனப்பு பொழப்ப கெடுக்குன்ற மாதிரி, நான் நிஜம் அது அப்போதைக்கு இருக்கிற அந்த ச கரண்ட் சிச்சுவேஷன்ல இருக்கிற அந்த குடும்பம், அ குடும்பத்தில பிரச்சனை வரும். அ ஒருதலை காதல் கல்யாணத்துக்கு அப்புறம். சரிங்களா? ம். ஆனா அது வந்து அவ்வளோ டெவலப் ஆவாது. அது வந்து அது எப்படி சொல்றது? அது அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியாது தானே. இப்ப சம்மந்தப்பட்ட அந்த நபருக்கோ, பெண்ணுக்கோ தெரியாதப்போ, அது கொஞ்ச நாள் அது காலம் போயின் காதல் போகுங்கிற மாரி அப்படியே காலம் போக போக அந்த அ ட்ரெஸ்ஸில சாயம் போற மாரி அப்படியே போயிட்டே இருக்கும். அது அது வந்து ஒண்ணும் பெரிய பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த இந்த கள்ளக்காதல்ன்னு சொல்றது. கள்ள க கள்ள காதல்லாம் சொல்ல முடியாது. அது வந்து காதல் கிடையாது. காதல்ங்கிறது வந்து எதுக்கு திருட்டுத்தனமா போகுது? திருட்டுத்தனமா அது சரி விடுங்க. அத பத்தி நான் பேச விரும்பல. அது வந்து அம் அது வந்து பொய்யான காதல். அது வந்து காதல் கிடையாது. ஒரு பொய். பொய்யான அதுக்கு கள்ள காதல்ன்னு சொல்றதுக்கு பதிலா, அ பொய்யான காதல்ன்னு தான் சொல்லணும். அந்த அது உண்மையா இருந்துச்சுன்னா எதுக்கு அவ்வளோ பிரச்சனை வருது? அ கொலை நடக்குது. ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு லேடிய லவ் பண்ணியிருக்கிறாரு. அவன் போயிட்டு அந்த லே லவ் பண்ண லேடியோட பொண்ணையே அ தொல்ல பண்ணியிருக்கான். ஸோ இதெல்லாம் வந்து காதல் கிடையாது. இது வந்து வந்து காதலே கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு பாலியல் ரீதியான ஒரு அடிமை மனநிலை. அடிமை அதுக்கு அந்த விஷயத்துக்கு அடிமை ஆயிட்டா அப்படித்தான் ஆகும். அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் அது இதுக்கெல்லாம் வித்தியாசம் தெரியாத ஒரு கிறுக்கனா போயிட்டான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? அவன் எப்படி அந்த ஒய்ஃபை லவ் பண்ணுவான்? எல்லா எல்லா விஷயங்களும் மைண்டில் ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகியிருக்கும். எல்லா க எல்லா அழுக்குகளும் வந்து மண்டையில் ஸ்டோர் ஆகிருக்கும். நம்ம உடம்பு அழுக்குகள் கூட வெளியேறும். மண்டையில் இருக்க அழுக்கு என்ன பண்ணுறது? ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு கடவுள் பக்தியாக இருக்கிறவனுக்கு வந்து சாமியை பற்றின சிந்தனை எப்படி ஒரு போதையோ, அது போல் மனுஷங்களுக்கு காதல் வந்து ஒரு போதை தான். இந்த தண்ணி தண்ணியிலே பாருங்களேன், அது விதவிதமாக தண்ணி அடிக்கிறாங்க. அப்புறம் அது பத்தலைன்னா போதைப் பொருள் போகிறாங்க. அதாவது இது வந்து இந்த வீடியோ கேம்ஸில் வந்து ஒரு லெவலுக்கு மேலே போய்கிட்டே இருக்கு தெரியுமா? அந்த சின்ன பசங்களே நீங்கள் கவனிச்சு பாருங்கள். எங்கள் வீட்லேயும் விளாட்றாங்க. எனக்கு ரெண்டு சாத்து விடலான்னு தான் இருக்குது. வீடியோ கேம் விளாட்றப்போ அடுத்தடுத்த லெவலுக்கு நான் போகிறேன்னுவாங்க. எனக்கு வந்து கடுப்பாக இருக்கும். நான் எப்பவும் சொல்வேன், விளையாட்டுனா வேர்க்கணும், வெளியில் போய் விளையாடு, வெளியில் போய் விளையாடு. அந்த கேம்ஸை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த பசங்க கிளாஸ்லேருந்து எல்லாம் தெரிஞ்சுட்டு வர்றானுங்க. என் என் ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த கேம் இருக்குது, இந்த கேம் இருக்குது. ஏன்னா கேமுன்னா நமக்கு வாங்கி கொடுக்கலன்னா ஏதோ பீஸானா என்னன்னே தெரியாதவ இருந்தால் எப்படி நம்ம ஆச்சரியம் பார்ப்போம். அப்படி ஆகிடுவானுங்க போல இருக்கு. பக்கத் பக்கத்து வீட்டில் இருந்தால் நம்ம வாங்கி ஆகணும். ஃப்ரெண்டுக்கிட்ட ஃப்ரெண்டு அந்த கேம் வச்சுருக்கான்னு வச்சுக்கோ, நம்மளும் வந்து வாங்கி ஆகணும். என்னத்த போ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அந்த கேமில் வந்து ஒரு அடுத்தடுத்த லெவலுக்கு போகிற மாதிரி இந்த போதையில அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறாங்க. சிலர் வந்து போதையை தேடி ஏதோ ஊருக்கெல்லாம் போகிறாங்க. அதை இதை சாப்பிட்டா போதை வரும், அதை சாப்பிட்டா போதை வரும். அதாவது அப்படியே அதோட எட்ஜுக்கு மேலே போயிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அட்டப்பக்கன்னு மண்டையை போட்டுருவாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது கோபிநாத் ஒரு வீடியோ போட்டிருந்தார், நீயா நானா கோபிநாத். ஆஸ்திரேலியாவில் வந்து ஏஜ்ட் கேர்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப வயசில் இருக்கிறாங்கன்னு, அந்த ரொம்ப வயசானவங்கெல்லாம் உயிரோடு இருக்கிறாங்கன்னு அவர் சொன்னதப்போ நான் ஒரு விஷயத்த நான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச கணவரை அவங்களே தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் அவங்க ரொம்ப நாள் இருக்காங்க. வெறுமனே சாப்பாட்டுனால ரொம்ப நாள்லாம் இருக்க முடியாது. என்ன தான் நம்ம சாப்பிட்டாலும் மனசுக்கு சந்தோஷமாகவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, வாழ முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணையோடு வாழ்ந்தால் மட்டும்தான் ரொம்ப வருஷம் வாழ முடியும். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, என்னவோ நினச்சேன், இந்த காதலோடைய அருமை தெ தெரியணும்னா யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? இந்த கோவிட்ல எத்தனையோ பேர் கணவன் இழந்திருப்பாங்க, மனைவி இழந்திருப்பாங்க. டைவர்ஸ் ஆனவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, டைவர்ஸ் ஆனவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, காதல் எவ்வளோ பெரிய போதைன்னு தெரியும். அது அவங்க அவங்களுக்கு வந்து அது அதோட அருமை அந்த இருந்து இல்லாமல் போகிற இருக்குது இல்லையா, அந்த நிலமை இருக்கு இல்லையா, அப்போ தான் தெரியும் அவங்களுக்கு நம்ம எவ்வளோ பெரிய ஒரு சொர்க்கம் மாதிரியான ஒரு வாழ்க்கையை நம்ம இழந்திருக்கோன்ட்டு. சரிங்களா? டைவர்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிங்க. ஏன்னா டைவர்ஸ் ஆனவங்களுக்கு வந்து சொசைட்டியில் மரியாதையும் கிடையாது. இப்போ நான் சாதாரண அப்படி ஒருத்தரை பார்த்தா கூட வெறிய வெறிய பார்க்குற மாதிரி சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிற வாழ்க்கை தான் ரொம்ப நிம்மதியானது. உண்மையாக தயவு செஞ்சு அன்பாக இருக்கணும். அன்பா இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிறது நல்லது. ஏன்னா வந்து ஒரு கண்ணு என்னமோ சொல்லணும்னு நினச்சேன். அதாவது ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் காதலே கிடையாது. துன்பப்படுத்தினா அதுக்கு பேர் காதல் கிடையாது. துன்பப்படுத்தக்கூடாது. துன்பப்படுத்துகிற மாதிரி சு மனநிலை இருந்துச்சுன்னா அவங்கள விட்டு வெளியில் போனால் தான் நல்லது. ஏன்னா அது வந்து பிள்ளைங்கள பாதிக்கும். அது அம்மாவா சரியில்லாட்டியும் சரி, இப்போ அப்பா சரியில்லாட்டியும் சரி, அது வந்து பிள்ளைங்கள பாதிக்கும். பிள்ளைங்க ரொம்ப பாவம். அப்புறம் ஒரு நாளைக்கு ஏன் என்னை பெத்தேன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ரொம்ப எல்லாத்தையும் கவனமாக யோசித்து தான் பார்க்கணும். எப்படி சில சில ஆண் பெண்லாம் பார்த்தீங்கன்னா கையை கோர்த்துக்கிட்டு வாக்கிங் போகிறதெல்லாம் பார்த்தா, சரி எனக்கெல்லாம் அது என்ன தோணுன்னா, நம்ம பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு தோணும். அது எப்படி கையை கோர்த்துக்கிட்டு வாக்கிங் போகிறதுன்னா, இப்போ ரெண்டு பேரும் அவ்வளோ ஜோடியாக போகிறப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். அதை தான் சொல்கிறேன். எனக்கு வந்து காதலை விட காதல் காதல்ன்ற தன்மையை தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னமோ சொல்லணும்னு நினச்சேன், டக்குன்னு மறந்து போயிட்டேன். அதனால யங்ஸ்டர்ஸ் வந்து காதலிக்கலாம், லவ் ஃபெயிலியர் ஆகலாம், சரிங்க. ஆனால் பாலியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை மட்டும் மாட்டக்கூடாது. சில சில இடங்களில் வந்து திருமணம் ஆன பெண்கள் கல்யாணம் ஆகாத பசங்களை பயன்படுத்துறது, சில ஆண்கள் இது போல் பண்ணுறாங்க, க கல்யாணம் ஆகாத பெண்களை பயன்படுத்துறது. அதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து அது வந்து ஒரு குற்றம், சரிங்களா? குற்றம். அது வந்து காதல் கிடையாது. அது வந்து உங்களை தவறாக பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கை முழுக்க அந்த குற்ற உணர்வு இருக்கும். நம்ம இப்படி பண்ணிட்டோமே, இந்த மாதிரி பண்ணிட்டோமே, அது அந்த குற்ற உணர்வு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறையா இருக்கும். பாதிப்பு உண்டு பண்ணுறவனுக்கு இருக்காது. ஏன்னா அவனுக்கு தெரியும் அது தப்புன்னு. ஏதோ ஒரு எதேச்சியாக கூட எந்த ஒரு பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்கக்கூடாது. கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஏதோ ஒரு பிரச்சனைனா வேகமாக உசேன் போல்ட்டு மாதிரி ஓடிடணும். பசங்க வந்து காதல் வாழ்க்கையில் காதல் வாழ்க்கை குறித்து விருப்பத்தோடு இருக்கணும். அறம் செய்ய விரும்புகிற மாதிரி முதல்ல காதல் வாழ்க்கை நமக்கு அமையணும், நல்லா வாழணும். ஒரு எழுபது எண்பது வயசு வரைக்கும் அப்படியே அந்த பொண்ணோட வாழணும்னு ஆசைப்படணும். சும்மா வெறும் நாய் கடிச்சு வச்ச மாதிரி எந்த பொண்ணையாவது போய் பிடிச்சி இழுக்கக்கூடாது. புரியுதுங்களா? யாராவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த அந்த ஷார்ட்ஸ் போட்டேன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. எந்த பொண்ணையுமே அந்த பொண்ணு விருப்பமெல்லாம் தொடக்கூடாது. அப்புறம் அந்த போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ஏன் நான்லாம் வந்து இரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணேன். எந்த பிரச்சனையும் கிடையாது தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி என் என்கிட்டலாம் பக்கத்தில் யாரும் நிற்க முடியாது. ஓ நான் சிரிச்சே நான் சிரிச்சுட்டே பேசினாலும் பக்கத்துலேயே விட மாட்டேன். ஒரு அடி ரெண்டு அடி தள்ளி நின்னே பேசு அப்படின்னு. ஏன்னா ஏன்னா ஒரு மனுஷனை மதித்து பேசுகிறோம், ஆனால் வந்து பெண்கள் நம்புறாங்கன்னு அர்த்தம் கிடையாது, சரிங்களா?
வேறு என்ன என்னமோ ஏதோ ஒரு முக்கியமான பாயிண்ட் நினச்சேன், மறந்து போயிட்டேன். அதாவது நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த ரொமான்டிக்கான டைம் அப்படின்னா இந்த மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், அப்போ டீ குடிக்கிறது, வடைலாம் கிடையாது, டீ மட்டும் சேர்ந்து உட்காந்து டீ குடிக்கிறது, அது ரொம்ப அருமையாக இருக்கும். எப்பவும் வந்து நான் சொல்கிறேன் கேளுங்க, இந்த கடைசி அந்த பாயிண்ட்டை சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். காதல் வந்து உண்மையாக, அதாவது வந்து காதலை வந்து யாருக்கிட்டையும் வந்து வர வைக்க முடியாது. நம்ம அந்த பொருளை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து அதெல்லாம் வர வைக்க முடியாது. காதலை வேணால் அந்த பொருளை கொடுத்து வளர்க்கலாமே தவிர இயல்புலேயே வந்து காதலை பொருளை கொடுத்து வர வைக்க முடியாது. சரிங்களா? அது இயல்பானது. ரெண்டு பேரோட குணம், சிந்தனை அதை பார்த்து தான் வரும். அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ரொம்பவும் மட்டமாகவும் வேணாம், ரொம்பவும் உயர்ந்த இடத்துல போயிட்டு கஷ்டப்படவும் வேணாம். நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு காதலான காதலி தேர்ந்தெடுத்து வாழ்கிறது நல்லது. அம்மா அப்பாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், ஓடி போகக்கூடாது. ஓடி போகிறது வந்து அது நல்லா இல்லை. அப்புறம் நம்ம ஓடுனா நம்ம பிள்ளைங்களும் ஓடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஒரு பாயிண்ட்டை நான் மறந்துட்டேன், அப்புறம் இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். ஏதோ மச்சு மன மனசில் நினச்சிருந்தேன், மறந்து போயிட்டேன். சரி, உலகத்திலே மிகப்பெரிய போதை வந்து அன்பாக இருக்கிறது. அதை விட பெரிய போதை கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற காதல் தான். சரியா? அதை வந்து சரியாக பயன்படுத்தணும், அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நான் உங்களுக்கு வந்து சாபம் கொடுத்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நல்ல காதல் அமையணும், நல்லா வாழணும். சரிங்களா? நிறைவாக இருக்கணும். என் என் மனைவி என் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரியா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.